அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா முருகப்பெருமான் வழிபாடு தாங்க. மலை போல துன்பம் இருந்தாலும் அது உங்களை விட்டு விலகணும்னா முருகன் வழிபாடு நீங்க மேற்கொண்டா மிக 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 நல்லது. அது யார் ஒருவர் தினமும் 48 நாட்கள் முருகனோட பதிகத்தை பாராயணம் செய்கிறாங்களோ கண்டிப்பா அவர்களுக்கு முருகன் அருள் பரிபூரணமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமான்ட நம்ம என்ன கோரிக்கை வச்சாலும் கண்டிப்பா அது நிறைவேறும். அது நிறைவேறின பிறகு நம்ம பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, முருகனுக்கு பால் குடம் எடுத்தல், முருகனுக்கு மொட்டை அடித்தல், அப்புறம் காவடி ஏந்தல், பாத யாத்திரை வருதல், அலகு குத்தி வருதல், அப்படி பல வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகிறார்கள். அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இப்போ வெளிநாடுகளில் இருக்கும் முருக பக்தர்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்ய ஆரம்பித்துட்டார்கள். அனைவருடைய வாழ்விலும் ஏதாவது ஒரு துன்பம், வருத்தம், கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். சில பிரச்சனை தானாக சரியாகிடும். சில பிரச்சனை என்னவே செய்தாலும் சரியே செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும். சிலருக்கு பிரச்சனை சரி செய்வதற்கு ஏதாவது செய்ய புதிதாக மற்றொரு பிரச்சனையும் வந்துவிடும். சரி, இந்த பிரச்சனை நம்ம சரி செஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சா அந்த பிரச்சனையை தவிர்த்து அதோட சேர்ந்து வேற ஒரு பிரச்சனையும் நமக்கு வரும். இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இப்படி மலை போல் வந்து நம்மை பயப்பட செய்யும் பிரச்சனைகளை பனி போல் இருந்த இடம் தெரியாம விலக வைப்பவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை இந்த நாள்ல நம்ம வணங்கி வந்தாலே போதும், நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உலகம் முழுசும் கோடிக்கணக்கில் பக்தர்கள் இருக்கிறாங்க. அறுபடை வீடுகளை தவிர்த்து ஏராளமான முருகன் கோவில்கள் இருக்கு. அனைத்து சிவன் கோயில்களும் இப்போ முருகப்பெருமானுக்கு என்ற தனி சன்னதிகளும் இருக்கு. இதை தவிர்த்து முருகனுக்கு என்று தனியாக பல கோவில்களும் இருக்கு. ஒவ்வொரு பிரச்சனைகள் தீருவதற்கும் ஒவ்வொரு தெய்வத்தை நாம் வணங்க வேண்டும்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன குறையாக இருந்தாலும் நம்ம முருகன்கிட்ட சொல்லி வழிபட்டா அது உடனே தீருங்க. ஹிந்து கடவுள்களிலேயே முருகப்பெருமானுக்கு தான் அதிகமான விழாக்களும் வழிபாட்டு முறைகளும் வேண்டுதல்களும் உள்ளது. இப்போ திருமணம் ஆகலையா, குழந்தை பாக்கியம் இல்லையா, கடன் பிரச்சனை இருக்கா, வேலை இல்லையா, வீடு வாங்கணுமா, நிலம் வாங்கணுமா, கல்வியில நம்ம உயர்ந்த இடத்துல இருக்கணுமா, நம்ம தொட்டதெல்லாம் வெற்றிகரமா முடிக்கணுமா, அப்படி என்ன தேவைகள் நமக்கு இருந்தாலும் முருகன் நினைத்து வழிபட்டால் அந்த வேண்டுதல் முருகப்பெருமான் உடனடியாக நிறைவேற்றி வைப்பார். வேண்டுதல்கள், நேர்த்திக்கடன் என எதுவும் செய்யாவிட்டால் கூட மனதார முருகப்பெருமானை நினைத்து முருகா என்னை காப்பாற்று என்றாலே முருகப்பெருமான் ஓடோடி வந்து நமக்கு என்ன உதவி தேவையோ அதை செய்து கொடுக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட உன்னத தெய்வத்தை நம்ம செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்வது மிக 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 சிறப்பானதாகும். செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதை தான் முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமையில் வீட்டிலோ அல்லது முருகன் கோவிலுக்கோ சென்று காலையில இல்லது மாலையில இரு வேளையும் கூட உங்களால் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய முடியும்னா கண்டிப்பாக செய்யலாம்.
அப்பொழுது நாம் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு மந்திரம் தாங்க, ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொன்னாலே போதும். 21 54 108 என்ற கணக்கில் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். நமக்கு எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் இந்த மந்திரத்தில் சொல்வதனால் நம்மளுடைய துன்பங்கள் எல்லாமே குறைஞ்சிரும். செவ்வாய்க்கிழமை மட்டுமில்லைங்க, தினமும் கூட முருகனை நினைச்சு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். அதே போல செவ்வாய்க்கிழமையில் முருகன் கோவிலுக்கு சென்று கொஞ்சம் சாக்லேட் வாங்கி முருகனின் காலடியில் வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி நம்முடைய வேண்டுதலை சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு அந்த சாக்லேட்டை அருகில் இருக்கும் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இப்படி செஞ்சாலே அந்த முருகனே குழந்தைகள் வடிவில் ஏதாவது ஒரு குழந்தையாக வந்து நாம் கொடுக்கும் இனிப்பை ஏற்றுக்கொண்டு நமக்கு அருள் செய்வதாக ஐதீகம். இதனால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதை போக்கி இனிமையான வாழ்க்கையை முருகன் அருள்வார் என்பது நம்பிக்கை. உங்களுடைய குறைகள் என்னவா இருந்தாலும் முருகப்பெருமானிடம் சொல்லி உங்களுடைய வேண்டுதல்களை முன்வைத்து முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு நாங்களும் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை வைக்கிறோம். இது வரைக்கும் வீடியோ பார்த்த உங்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.
வேல்முருகனுக்கு அரோகரா. வேலவா வெற்றி வேலவா.